இந்தியாவுக்கு ஆதரவாகவும் இந்திய பிரதமர் மோடிக்கு நண்பராகவும் இருந்த ஷேக் ஹசீனா வங்கதேசத்திலிருந்து கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி பதவியிலிருந்து விலகினார். அதிலிருந்து அங்குள்ள மக்கள் பல போராட்டங்களை முன்னெடுத்து வந்தார்கள். இதில் இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்களும் நடத்தப்பட்டன என்று கூறி சனாதனி விழிப்புணர்வு இயக்கம் என்ற இயக்கத்தின் சார்பில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்நிலையில் இந்த இயக்கத்தின் செய்தி தொடர்பாளராக இருந்த சின்மோய் கிருஷ்ணதாஸ் என்பவர் மீது வங்கதேச கொடியை போராட்டத்தின் போது அவமதித்ததாக கூறி தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டு கடந்த நவம்பர் 25ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். சட்டோகிராம் நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்க மறுத்தது. அவரது வழக்குரைஞர்கள் உடனடியாக மறுசீராய்வு மனுவை தாக்கல் செய்தார்கள். ஆனால் அன்றைய தினம் விசாரணை ஏதும் நடைபெறவில்லை. சின்மோய் கிருஷ்ணதாஸ் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது கிருஷ்ணதாஸ் ஆதரவாளர்கள் நடத்திய வன்முறையில் வழக்குரைஞர் ஒருவர் கொல்லப்பட்டார். இதையடுத்து சின்மோய் கிருஷ்ணதாஸுக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் வழக்குரைஞர்கள் யாரும் ஆஜராகக்கூடாது என்று வழக்கறிஞர்கள் சங்கம் தடை விதித்தது. சின்மோய் கிருஷ்ணதாஸின் வழக்கு சட்டோகிராம் நீதிமன்றத்தில் இனி விசாரணைக்கு வந்தபொழுது அங்கு அவருக்கு ஆதரவாக வாதாட எந்த வழக்கறிஞருமே வரவில்லை. இதனையடுத்து வழக்கு விசாரணை வரும் ஜனவரி 2ஆம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார். பெஞ்சல் புயலானது கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை தேவக்க என புதிய கட்சியை ஆரம்பித்து முதல்வராக முயற்சிக்கும் நடிகர் விஜய் இதுவரை சந்திக்கவில்லை. ஆறுதல் எதுவும் தெரிவிக்கவில்லை என 2 நாட்களுக்கு முன் நாம் வருந்தி இடுகையிட்டிருந்தோம். நமது வருத்தத்தை அறிந்த நடிகர் விஜய் பனையூரில் உள்ள தனது தவெக அலுவலகத்துக்கு மக்களை அனைவரையும் வரவழைத்து நேரில் காட்சி தந்து நிவாரணப் பொருட்களை வழங்கினார். சரி, தேர்தல் பரப்புரைக்கு எல்லா மக்களையும் பனையூருக்கு தான் வரவழைப்பாரா என்று தெரியவில்லை. ஆனால் தேர்தல் அன்று வாக்களிப்பது அவர்கள் பனையூரில் வாக்களிக்க முடியாது, அவரவர் இடத்தான் வாக்களிப்பார்கள் என்பது நமக்கு ஏற்பட்ட சந்தேகமாக இருக்கிறது. திரையரங்குகள் படங்கள் வெளியான 3 நாட்களுக்கு விமர்சனங்கள் ஏதும் அங்கிருந்து யூடியூபர்கள் வெளியிடக்கூடாது, அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதில் புதிதாக வெளியாகும் திரைப்படங்கள் குறித்து சமூக வலைதளங்களில் யூடியூப்களில் விமர்சனங்கள் வெளியிடுவது தொடர்பாக விதிமுறைகள் வகுக்க அரசுகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை விடப்பட்டது. பெரிய பட்ஜெட் படங்கள் வெளியாகும் போது அவை குறித்து எதிர்மறையான விமர்சனங்கள் வெளியிடுவதால் படங்கள் தோல்வியடைகின்றன, திரைத்துறையில் அசாதாரணமான சூழல் ஏற்படுவதாக மனுவில் கூறப்பட்டது. திரையுலகில் யூடியூபர்களை வரவழைத்து தனது திரைப்படத்தை பற்றி நல்லா இருக்கிறது, வேற லெவல்பா, சூப்பர் என படம் பார்த்து வருபவர்களை சொல்ல வைத்து டப்பா படத்தையும் ஓட வைத்தான் இவர்கள். தற்போது சில யூடியூபர்கள் நடுநிலையாக உள்ளே புகுந்து அவரவர் சார்ந்திருந்த ரசிகர் சார்பாக சூப்பர் எனவும் குப்பை எனவும் அவருக்கு எதிரான நடிகர் நடித்திருந்தால் குப்பை எனவும் சொல்ல வைத்து குட்டையை குழப்ப ஆரம்பித்து இப்பொழுது புலம்ப வைத்து விட்டார்கள். இப்போது அவர்கள் வழக்கு வரை வந்துவிட்டார்கள். யூடியூபர்களுக்கு திரையரங்கில் வளாகத்தில் ரசிகர்களை படம் பிடிக்க அனுமதி மறுத்தாலே போதுமே, பிரச்சனை ஓய்ந்துவிடும். வளாகத்தை விட்டு வெளியே செல்பவர்கள் அனைவரும் பைக் அல்லது காரில் பறக்கிறார்கள் ஒழிய யார் நின்று தியேட்டர் வாசலில் நின்று பேசுகிறார்கள்? பேசுவதற்கு நேரம் இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது. இந்த மனு நீதிபதி சவுந்தர் முன் வந்தது. அப்பொழுது புதிதாக வெளியாகும் திரைப்படங்கள் குறித்து சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் வெளியானால் படத்தை பார்க்க விரும்பும் மக்களின் மனநிலை மாறுவதாகவும், படத்தில் நடித்த நடிகர்கள் இயக்குனர் குறித்து அவதூறு பரப்புவதாகவும் வழக்கறிஞர் விஜயன் கூறினார். இதையடுத்து அவதூறு பரப்புவது குறித்து காவல்துறையிடம் நீங்கள் புகார் அளிக்கலாம், விமர்சனம் குறித்து அது கருத்து சுதந்திரம் வகையில் வந்து விடுவதால் உத்தரவு ஏதும் பிறப்பிக்க முடியாது என்றும், சில படங்கள் நல்ல விமர்சனங்களை பெறும்பொழுது ஏற்றுக்கொள்ளும் நீங்கள் எதிர்மறையான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீதிபதி சவுந்தர் தடை விதிக்க மறுத்து ஒத்திவைத்தார். முதலில் படத்தில் கதையுடன் எடுங்கள், பிரமாண்டமான என்ற பெயரில் சாலை மலைகளுக்கு பல கோடிகளை செலவிட்டு பெயிண்ட் அடிப்பது, ஆயிரக்கணக்கான பேரை கொண்டு வந்து அடைப்பது என்ற தேவையில்லாத வேலைகளை செய்வதை எடுத்துவிட்டு கதைக்கு தேவையான பிரமாண்டம் மட்டும் எடுங்கள், கிட்டத்தட்ட பாகுபலி அளவுக்கு எடுத்தால் போதும் என்று அவர்களுக்கு அறிவுரை கூறுகிறோம்.